பல நூறு ஆண்டுகளுக்கு முன் நாகப்பட்டினத்திற்கு அருகில் உள்ள வயல்வெளிகளை ஒட்டிய காட்டில் கந்தன் என்ற விறகு வெட்டி இருந்தார். விறகு வெட்டுவது அவரது தொழில் என்றாலும் அவர் மிகவும் ஆத்திகராக இருந்தார். ஒருநாள் அவர் விறகு வெட்டிக் கொண்டிருந்தபோது ஒரு புளிய மரத்தடியில் இருந்த கல்லொன்றின் மேல் ரத்தம் வழிவதைக் கண்டார். அவர் மிகவும் பயந்து போய் காயம் ஏற்பட்டதா என கல்லை சுற்றிலும் தேடி பார்த்தார். ரத்தம் மட்டும் நிற்காமல் வடிந்து கொண்டே இருந்தது. விறகு வெட்ட கோடரியால் அடித்தபோது அந்த கல்லிலிருந்துதான் ரத்தம் வருவதை உணர்ந்த அவர் கோடரியை கீழே போட்டுவிட்டு அதை மண் போட்டு மூடினார். மறுநாள் காலையும் ரத்தம் வெளிவந்ததற்கான அடையாளங்களைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். உடனே கிராம மக்களை அழைத்து வந்து நடந்ததை சொன்னார். மக்கள் பயபக்தியுடன் அந்த ரத்தம் வந்த கல்லை சுற்றிலும் மெதுவாக தோண்டினர். ஆழமாக தோண்டியபோது அங்கே ஒரு அழகான முருகன் சிலை கிடைத்தது. ஒரு விறகு வெட்டியின் கோடரியால் ஏற்பட்ட காயம்தான் அந்த சிலையின் மீதான மர்மத்திற்கு விடை சொன்னது. காலப்போக்கில் மக்கள் அந்த இடத்தில் முருகனுக்கு ஒரு அழகான கோவில் கட்டினர். அதுவே இன்று புகழ்பெற்ற சிக்கல் சிங்காரவேலர் கோவில் ஆகும். இந்த ஆலயத்தில் ஆண்டுதோறும் கந்தசஷ்டி விழாவின் போது சூரனை வதம் செய்ய வேல் வாங்கும் வைபவத்திற்கு முன் மூலவர் சிலையின் முகத்தில் முத்து முத்தாக வியர்வை, அதாவது நீர்த்துளிகள் வெளிவரும் அதிசயம் இன்றும் நடக்கிறது. இது முருகன் சூரசம்ஹாரத்திற்கு ஆயத்தமாகும் உணர்வை வெளிப்படுத்துவதாக பக்தர்களால் நம்பப்படுகிறது.